இன்று நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய சீமான் மீண்டும் தாவேகா தலைவர் விஜயை கடுமையாக விமர்சித்து சனிக்கிழமை மட்டும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் விஜய் அவர்களின் அரசியல் பாணியை மிகவும் மோசமாக விமர்சித்து பேசியிருந்தார் நீங்க அவருக்கு பதிலா நீங்க பேசுவீங்க மாற்றத்தை எதுல மாற்றத்தை அதே இங்க பாருங்க அவர் என்ன செஞ்சிருக்காரு பாருங்க திமுக ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்ல திமுக ரெண்டு இட்லி எடுத்துட்டாப்ல ஆத்தி கலர் ரெண்டு தோசை எடுத்துட்டாப்புல எல்லா ரெண்டையும் பிச்சு போட்டு ஒரு உப்புமா கிண்டிட்டாப்புல இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்புல எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்புல இதுல என்ன மாற்றம் வருது இது ஒரு சனியே இது ஒரு சனியை ரெண்டு சனியில இருந்து சேர்த்து ஒரு தட்டையை தைச்சிட்டாப்புல சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாப்பு என்ன இதுல மாற்றம்னு சொல்லையே அவர் சொல்லலையே நீங்களா மாற்றம் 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 எதிலிருந்து மாற்றம் எப்படிப்பட்ட மாற்றம் எந்தெந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த நிர்வாகத்துல எப்படி எப்படி இப்படி மாற்றம் கல்வி இப்படி இருக்கு இப்படி மாத்துறேன் மருத்துவம் இப்படி இருக்கு இப்படி மாத்துறேன் அப்படி ஏதாவது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க மாற்றம்னா என்ன அவர் சொல்லவே இல்லை நாங்க மாற்றம் கட்டுறோம்ல அவரே சொல்லிட்டாரு அதெல்லாம் நாங்க பேச மாட்டோம் நாங்க ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துடும் இதுவரை ஒரு பாயிண்ட்டுக்கும் இல்லை ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட்டுக்கு பேசுறாப்புல நாளைக்கு வந்து கரூர் பேசி நாமக்கல் ரெண்டு பாயிண்ட்டு அவருடைய பாயிண்ட் பாயிண்ட்னா என்ன நாங்க சாத்தியம் பேசமாட்டோம் பேச மாட்டோம் அப்படின்னு சாத்தியத்தை தான் பேசுவோம் எது சாத்தியம் அவருக்கு சொல்லிக் கொடுங்க எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறந்தது இல்லை தான் பிறக்குது சாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கு பேர் தான் சாதனை சாதாரணமான மக்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பதற்கு பேர் தான் புரட்சி அதுதான் முயற்சி அதுதான் ட்ரீம் அதுதான் கனவு அது சொல்லிக் கொடுக்கணும் அவர் அதெல்லாம் சொன்னால் கற்றுக்கிற கேட்குற மாதிரி இல்லை அண்ணன் சொல்றாரு என்ன சொல்றாரு கேட்போம்ட்டு விமர்சிக்கிறாரு இது விமர்சிக்கிறது இல்ல இப்போ சரி விட்டுருவோம் நான் ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி ஆரம்பித்தேன் இப்போ இருபத்தாறு வரைக்கும் வந்து இருபத்தாறு தேர்தலில் நிக்க போறேன் என்கிட்ட என்ன ஆட்சி அஞ்சு வருஷம் கொடுத்து நான் அதை அழிச்சேனா நாட்டை கொள்ளையடிச்சேன்னா ஊழல் லஞ்சத்தில் ஊறி தெளிச்சேன்னா மலையை மணல் மணலன்னா கொலை பண்ணனா கொள்ளையடிச்சேன்னா என்ன செஞ்சேன் என்னை எதுக்கு எல்லாரும் விமர்சிக்கணும் சொல்லு அதிகாரத்தில் இருக்கிறவன் அநியாயம் செய்கிறவன் ஊழல் அஞ்சத்தில் ஊறி திழக்கிறவன் வடத்தை சுரண்டி கொலை அடிக்கிற கொடுக்கிறவனே பேசாது எந்த விமர்சனம் வைக்காது இதையெல்லாம் தடுக்க போராடுற எங்கள் மேலே விமர்சனம் வைக்க காரணம் என்ன எல்லாரும் இதற்கு நல்ல காரணம் என்ன நாங்களே அதை பொருள்படுத்துறதில்லை ஏன்னா விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பி அதை அடைய முடியாது அவதூறுகளையும் அவமானங்களையும் கடக்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது அந்த தத்துவத்தை கற்ற பிள்ளைகள் ஏ போய என்னை விமர்சிக்கிறது ஓ வேலை உனக்கும் சேர்த்து போராட வேண்டியது ஏன் வேலை அவ்வளவுதான் நாங்க ஏற்றுக்கொண்ட கோட்பாடு விமர்சனத்தை உரமாக்கு அதனும் லட்சியத்தை மரமாக்கு வேற கிழமை விளையாட முடியாது விமர்சனம் இல்லாம விளாட முடியாது விமர்சிக்கிறவன் என்னை பார்த்து பயப்படுறான் ஏன் அதிகமாக விமர்சிக்கிறான் ரொம்ப பயப்படுறான் அவ்வளவுதானே